மத்துரில் விசிக தலைவர் தொல் திருமாவளவன் 62வது பிறந்தநாள் விழா விமர்சையாக கொண்டாடினர். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த மத்தூர் பேருந்து நிலையத்தில் விடுதலை சிறுத்தை கட்சியின் நிறுவன தலைவர் பிறந்த நாளை முன்னிட்டு விமர்சையாக கொண்டாடினர். இதில் மத்தூர் ஒன்றிய துணை செயலாளர் திருப்பதி வரவேற்புரையாற்றி மத்தூர் ஒன்றிய செயலாளர் பொன் சதீஷ், மத்தூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் மதியழகன் ஆகியோரை தலைமையில் மாவட்ட பொருளாளர் முனிராவ், மாவட்ட துணை செயலாளர் ராதாகிருஷ்ணன், மாநில துணை செயலாளர் அம்பேத்கர், மாவட்ட பொறுப்பாளர்கள் இளஞ்சூரியன் என்கின்ற லட்சுமணன், மாவட்ட மாணவரணி துணை செயலாளர் வெற்றி, மாவட்ட பொறுப்பாளர்கள் பிரகாஷ், தினேஷ், திருமுகம் மற்றும் மத்தூர் ஒன்றிய துணை செயலாளர் வினோத் ஆகியோர் முன்னிலையில் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளர் குபேந்திரன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். இதில் பெரியார் திரு உருவ சிலைக்கு மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்தி பட்டாசுகள் வெடித்து கட்சியின் கொடியேற்றி கேக் வெட்டி இனிப்புகள் வழங்கி ஏழை எளியவர்களுக்கு உணவுகள் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். மேலும் மத்தூர் அரசு மருத்துவமனை நோயாளிகளுக்கு மதிய உணவு வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மத்தூர் நகர செயலாளர் வெங்கடேசன், போச்சம்பள்ளி நகர செயலாளர் செந்தில், மத்தூர் முகாம் நிர்வாகிகள் கலைவேந்தன், தமிழ்ச்செல்வன், அருணாச்சலம், குமரேசன், மனோஜ், கலர்பதி முகாம் பிரவீன்குமார், சமத்துவபுரம் முகாம் ஜித்தன், வடிவழகன், மலையாண்டள்ளி முகாம் ஹரிஷ், ஜெய் அரசு, முக்க கவுண்டனூர் வெங்கடேசன் மற்றும் கோட்டூர் கௌதம். இந்நிகழ்வில் விடுதலை சிறுத்தை கட்சியின் மத்தூர் முகாம் நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட ஒன்றிய பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். இறுதியில் மத்தூர் தெற்கு ஒன்றிய துணை செயலாளர் வீரமணி நன்றி உரையாற்றினார்.